தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமேன். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று மொழிந்த தெய்வமே, இந்த காலை பொழுதுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளுக்காக, இந்த புதிய வாரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். தெய்வமே, எங்களோடு கூடவே இருந்து எம்மை என்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். நீர்கள் நாங்கள் உம்மை அப்பா தந்தை என்று அழைக்கிற அந்த உரிமையை பெற்ற பிள்ளைகளாக இந்த வேளையிலே உம்மிடம் வருகிறோம். நாங்கள் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக அப்பா தந்தை என்று இந்த நாளிலே அழைக்கிறோம். தெய்வமே, எங்களோடு கூடவே இருந்து எப்பொழுதும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். திருப்பாடல் ஆசிரியர் சொன்னது போல நாங்களும் உம்மை நோக்கி கரம் நீட்டிய பொழுது, உம் நிலையில் நாங்கள் முழந்தாள் படியிட்ட பொழுது, எங்களுடைய வேதனைகள் துன்பங்களோடு உம்மிடம் வந்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய அழுகுரலுக்கும் எங்களுடைய வேதனைகளுக்கும் எங்களுடைய நோய்களுக்கும் எங்களுடைய சுமைகளுக்கும் நீர் குரல் கொடுத்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, என் தலைவரே, நான் இன்னும் பேச வேண்டும், சினமடைய வேண்டாம் என்று ஆபிரகாம் உம்மை நோக்கி கேட்டது போல சோதோம் கொமோரா மக்களை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக ஐம்பது நீதிமான்களிலிருந்து பத்து நீதிமான்கள் வரை பரிந்துரைத்தது போல தெய்வமே, நாங்களும் இன்றைய நாளிலே வருகிறோம். பிறருடைய மனமாற்றத்துக்காக மட்டுமல்ல, நாங்களும் ஒருவரும் நீதிமான்களாக மாற அருள் தர வேண்டுகிறோம். நாங்கள் பிறரை கூடிய பிறரை பார்த்து சுட்டு விரலால் சுட்டி காட்டுவதை நாங்கள் தவிர்த்து பிறரையோடு நாங்கள் தொடர் பயணம் செய்கிறவர்களாக இருக்க நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தீமையை வெல்ல நாங்கள் தீமையை அறுக்க நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். பிறருடைய வாழ்வில் இருக்கிற குற்றங்களை கண்டுகொள்ளாமல் பிறருடைய வாழ்வில் இருக்கிற நன்மைத்தனங்களை கண்டுகொள்ள நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். கடவுள் உங்களை அவரோடு உயிர் பெறச் செய்தார் என்று சொல்லுகிற இன்றைய அந்த இரண்டாவது வார்த்தைக்காக நன்றி சொல்கிறோம். தெய்வமே, இன்றைய நாள் பூராக உம்மோடு கூடவே இருந்தமை வழி நடத்தும். நான் உம்முடைய சாட்சியாக, உம்முடைய மகன் மகளாக, உம்மோடு உறவு கொள்ளுகிறவனாக, உம்முடைய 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 வாழ்விலே நான் என்னை கரைத்து கொள்ளுகிறவனாக, சுபத்தில் என்னை இணைத்து கொள்ளுகிறவனாக உம்மிடம் வருகிறேன். தெய்வமே, இன்றைய நாளிலே நாங்கள் சுதேச குருக்கள் துறவியருக்காக மன்றாடுகிறோம். தங்களை அர்ப்பணித்து இறைபணி ஆற்றி ஒவ்வொருவரை நினைக்கிறோம். இறந்து போனவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை வழங்க வேண்டுகிறோம். வாழுகிற ஒவ்வொரு குருவும் ஆபிராமை போல தன் மக்களுக்காக மூடம் பரிந்துரைக்கிறவர்களாக, அப்பா தந்தை என்று உம்மை விழித்து ஜெபிக்கிறவர்களாக, தங்களுடைய ஜெப வாழ்வை உம்மோடு ஆழப்படுத்துகிறவர்களாக இருக்க அருள் கொடுக்க வேண்டுகிறோம். மத்தியில இன்னும் பலர் குருக்கள் துறவிகளாக தம்மை அர்ப்பணிக்க நீரே அருள் புரிந்து வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம். இன்றைய நாளிலும் இந்த வாரத்திலும் எங்கள் ஒவ்வொருவரையும் காத்தருள்வீராக. அமேன்.